எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று இன்புற்று வாழ வாழ்த்துக்களுடன் வணக்கம். இந்த பதிவில் ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வாரம் ராசி பலன் கன்னி. கன்னிக்கு அதிபதியான புதன் நீச்ச அமைப்பில் இருக்கார். சுக்கிரன் ராகு இணைவு. சூரியனும் இந்த வாரத்தின் இறுதியில் பெயர்ச்சி அடைகிறாரு. இங்கே சந்திரனை பார்க்கும்போது லாபஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். குருவும் உங்களுடைய ராசியை பார்த்துட்ருக்காரு. இங்கே குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை அமைப்பு. அப்போ அந்த வகையில் சனியும் சூரியனும் உங்களுடைய ஆறாம் பாவத்தில் இணைவு. அப்போ இந்த வாரம் எப்படி இருக்க போகுது? இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இங்கே சூரியனும் சனியும் இணைவு பெற்றிருக்காங்க ஆறாம் இடத்துல. இப்போ வேலை செய்பவர்களுக்கு எப்படி இருக்குது? பன்னெண்டு கூடியவர் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால இப்போ வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு அலைச்சல்கள் இருக்கும். இல்லை ஏனா தானான்ற மாதிரியான ஒரு வேலை அமைப்பு. சரி, வேலையை மாற்றிக்கலான்னு நினச்சாலும் இங்கே சூரியன் பெயர்ச்சி அடைஞ்சிருவார். இந்த வாரத்தின் இறுதியில் பெயர்ச்சி அடைவார். சனி மட்டும் ஆறாம் இடத்துல இருப்பார். இப்போ வேலை வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா தான் போயிட்டுருக்கு. புதன் நீச்சமாக இருந்தாலும் கூட சரி, வேலையில் வந்து பளு அதிகமாக இருக்குது, வேலை செய்ய முடியல, சரி வேலையை விட்டுடலானாலும் குடும்ப அமைப்பு பார்க்கும்போது குடும்பம் வருமானம் இதுக்காக போக வேண்டிய ஒரு சூழல். ஏன்னா உங்களுடைய இரண்டு கூடியவர் ஏழாம் இடத்துல உச்சம் அடைகிறாரு. பரிவர்த்தனை அமைப்பு பெற்றும் ஒன்பது கூடியவரும் தெய்வ அனுகூலம் இருக்குது. அது உங்கள் ராசியை குரு பார்க்குறாரு. ஒன்பதாம் அதிபதியும் வலுத்து இருப்பதனால தெய்வம் அனுகூலம் நல்லா இருக்குது. யாராவது ஒருத்தர் மூலயமாக உதவிகள் கிடைக்குது. அதே போல் செவ்வாயும் பதினோராம் இடத்துல இருக்கிறதுனால, செவ்வாய் பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால தொழில் அமைப்புகள்லாம் கூட ஒரு நல்ல ஒரு அமைப்பாக தான் இப்போ இருக்குது. அதே போல் வழக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களிலும் உங்களுக்கு சாதகமான ஒரு சூழல் அமைப்பு தான். எட்டு கூடியவர் பத்தாம் இடத்துல அமர்ந்திருப்பதும் ஒரு சாதகமான ஒரு அமைப்பு தான். சரி, இந்த வாரத்தில் என்ன செய்யலாம் அப்படின்னு நாம் நினைக்கும் போது தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் யாராவது ஒரு நபர் மூலயமாக ஒரு நம்பிக்கை கிடைக்கும். வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இந்த வாரத்தின் இறுதியில் இருந்து வந்த கஷ்டங்கள் நீங்கும். படிக்கும் மாணவ மாணவியர்களுக்கும் ஒரு நல்ல அமைப்பு தான். அதே போல் தெய்வ அனுகூலம் இருக்கிறதுனால உங்களுடைய தந்தை வழி உறவுகள் மூலயமாக நன்மைகள் ஏற்படும். எடுத்த காரியங்கள் நம்ம பார்க்கும்போது தொழில் விஷயமாக இருக்கட்டும், வேலை விஷயங்களாக இருக்கட்டும், இந்த வாரத்தின் இறுதியில் நன்மைகள் நடக்கும். சந்திரன் நல்ல அமைப்பில் இருக்காரு. மூத்தவர் வகையில் லாப உயர்வு நல்லா இருக்குது. சரி, ஒரு விஷயத்தை நம்ம நினச்சி வச்சிட்ருக்கோம், அது முடியுமா இல்லை முடியாதா அப்படின்னு நாம் பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு அதிபதி நீச்சமாக இருக்கிறதுனால முடிகிற விஷயத்தை கூட ஒரு நீண்ட தூரம் ஒரு இழுகுப்பறியான ஒரு அமைப்பில் இருக்கிற மாதிரியான ஒரு சூழல் உங்களுக்கு தோணும். ஆனால் வந்து அந்த முசி விஷயம் வந்து உங்களுக்கு சாதகமான முடிவதற்கான எல்லா எல்லாருமே வந்து சாதகமாக இருக்காங்க. ஆனால் விதியான ஒரு விஷயம் மட்டும் தாமதத்தை தருது. ஏன்னா உங்களுடைய மனோகாரனான புதன் நீச்ச அமைப்பில் இருக்கிறதுனால அந்த விஷயத்தை செஞ்சு சாதிக்க முடியாத ஒரு அமைப்பில் நீங்கள் இருக்கிறதுனால நீங்கள் வந்து ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா அந்த விஷயத்தை முடிச்சிடலாம். ஆனால் இங்கே நீச்ச அமைப்பில் இருக்கார். யாராவது ஒரு தெய்வ தெய்வவுடன் அந்த விஷயத்தை முடிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த வாரத்தில் ஏற்படும். நன்றி, வாழ்த்துக்கள். அடுத்ததாக ஒரு பதிவில் சந்திப்போம் நண்பர்களே.